அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் எதிர்ப்புகளுடன் கூடிய எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. ஆளுங்கட்சி, எதிர்க்கட்சி, எதிரி கட்சிகள் கூட எதிர்க்க தயார் நிலையாகிறது. எதிர்கால மாற்றத்தை விரும்பும் சாமானியர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் கூட மிகுந்த எதிர்பார்ப்புடன் எதிர்பார்க்கக்கூடியவர். ஆளுங்கட்சி ஆதரவு பெற்ற பத்திரிகையாளர், செய்தி ஊடகங்கள் கூட எதிர்பார்க்கக்கூடியவர். என்னுடைய தலைமுறையில் தமிழகமே ஒருவரை எதிர்பார்க்கிறது என்றால் அது இவரைதான். சாமானியனின் குரலாக, நம்மில் ஒருவனாக, நமக்கான தலைவனாக இருக்கக்கூடிய படித்த நேர்மையான ஆளுமை மிக்க ஆற்றல் வாய்ந்த செயல் வீரனாக செயலாற்றக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் கே அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களின் தமிழக வருகைதான் அது. எதிர்பார்ப்புகளுடன் எதிர்பார்க்கக்கூடிய உங்களின் ஒருவனாக நான்.